பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீமி வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன் வல் ஹபீஸூன லில் ஹபீஸாத் அத்தய்யிபாத்து லித்தய்யிபீன் வத்தய்யிபூன லித்தய்யிபாத் உலாயிக முபர்ரஊன மிம்மா யகூலூன். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழியை நாளும் பின்பற்றி வாழ்ந்த நல்லடியார்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நேற்றைய தினம் குடும்ப உறவு சீர்பெற எனும் இந்த தலைப்பில் குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பெண்ணை, மருமகளை தேர்வு செய்வதை பற்றிய அல்லாஹ் ரசூலுடைய பார்வையை QURAN ஹதீஸினுடைய ஒளியில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு மாப்பிள்ளை தேர்வு குறித்து யோசிக்கிறோம். நாம் பெற்றெடுக்கிற பெண் பிள்ளை சின்ன வயதில் இருந்து எதுவெல்லாம் உலகத்திலே ஆக நல்லதாக இருக்குமோ அதையெல்லாம் வாங்கி வாங்கி தந்தோம். சாப்பிடுகிற பண்டங்களிலே இருந்து, உடுத்துகிற ஆடைகளிலே இருந்து, அவர் படிக்கிற கல்வியிலே இருந்து, ஏன் கால் செருப்பு வரைக்கும் அப்பெண்ணுக்கு பொருத்தமாகவே எல்லாவற்றையும் தேர்வு செய்கிற போது மாப்பிள்ளை தேர்வு மிக இன்றியமையாதது. இதுவும் அந்த பெண்ணை எல்லா காலத்திலேயும் கண்கலங்காமல் பார்த்து கொள்ளுகிற மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வாழ்வை அமைத்து தருகிற கணவனை தேடித்தர வேண்டிய பொறுப்பு பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோருக்கு உண்டு. இந்த விஷயத்தில் திருமண சந்தையில் கொஞ்சம் பொருளாதாரம் முன்பின் இருந்தாலும் அந்த வரதட்சணை சீர்கேட்டிலே இருந்து முழுமையாய் இன்னமும் இந்த சமூகம் தப்பிக்க முடியவில்லை என்றாலும் ஒரு நல்ல குணநலம் நிறைந்த மார்க்கப்பற்று நிறைந்த மணமகனை தேட வேண்டிய கட்டாயம் பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இந்த விஷயத்தில் உலகத்தில் மாப்பிள்ளை தேடுகின்ற எல்லோருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செய்தி, இதா ஹதப இலைக்கும் மன் தர்தவுன தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜூஹு.
உங்களிடம் உங்களுடைய பெண்ணை மார்க்கப்பற்று நிறைந்தவர், குணம் நிறைந்தவர் உங்கள் பெண்ணை திருமணம் செய்து தருமாறு கேட்டால் திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள். வயில்லா தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்லி வ ஃபஸாதுன் அரீத். இல்லாவிட்டால் பூமியிலே பெரும் குழப்பமும் விஷமத்தனமும் ஏற்படும் என்று எச்சரிக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ பெண்ணுக்கு வேண்டுமானால் நிறைய செய்திகள் சொல்லப்பட்டது. மாப்பிள்ளை தேர்வில் இந்த ஹதீஸ் சொல்லுகிற செய்தி ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மார்க்கத்தை பார், இன்னொன்று குணத்தை பார். சிகப்பு மாப்பிள்ளை வேணும், இதுவெல்லாம் அடிஷ்னல், துணையாக நாம் தேடுவது. உயரம் இப்படி, குள்ளம் இப்படி, அவருடைய சம்பாத்தியம் இப்படி, அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இப்படி, அவருடைய சொத்து மதிப்பு இவ்வளவு, அவருடைய வங்கி இருப்பு இவ்வளவு, நிறைய பேசலாம் இப்படி. ஆனால் மிக முக்கியமாக தவறாமல் கவனிக்க வேண்டியது, மற்றதெல்லாம் துணை சாதனம், நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், வேண்டாம் என்றில்லை. கவனிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு, அவருடைய தீன், அவருடைய குணம். பெரும்பாலான மாப்பிள்ளை பார்க்குற இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சம்பளம் விசாரிக்கப்படுகிறது. அவர் வேலை செய்கிற இடம் அல்லது கம்பெனி அல்லது ஆஃபீஸ் அல்லது அவர் வைத்திருக்கிற கடை, வணிக நிறுவனம், இது விசாரிக்கப்படுது. தவறி கூட அவர் தொழுகையாளியாங்கிறது கூட விசாரிக்கிறது இல்லை. ஏதாவது வாரத்தில் ஒரு டைம் அல்லது வருஷத்துக்கு ரெண்டு தடவை போகிற ஆளா, இல்லை தினந்தோறும் போகிற ஆளா விசாரிக்கப்படுறதில்லை. என்னைக்காவது அவர் இப்படியெல்லாம் மார்க்க கோலத்தோடு நல்ல இபாதத்துகள் செய்து பார்த்திருக்கிறார்களா விசாரிக்கிறது கிடையாது. ஏதோ போகிற போக்கில் யாராவது சொல்லுவாங்க, அவர் அவ்வளவா தொழுகவெல்லாம் மாட்டாரம்மா, அதை பற்றி ஒன்றும் இல்லை, சம்பாதிப்பார்ல, அது போதும். இது வந்து ஒரு மோசமான மாப்பிள்ளைக்கான அளவுகோல் அல்லவா அது? தீன் முதலில் பார்க்க வேண்டும். தீனை விசாரிக்கிறதே இல்லை. அடுத்து குணம் விசாரிக்கிறது இல்லை. நல்ல பணக்காரனா மட்டும் இருந்துட்டா போதும், வரிசையாக சொல்லுவாங்க, அந்த ஆள் தொழுவ மாட்டாராம்மா பரவாயில்ல, அவர் முன்கோபியாம்மா பரவாயில்ல, எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுவாராம்மா பரவாயில்ல, என் புள்ள எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா, காசு இருந்தால் போதும். காசு இருந்தால் போதும் என்கிற மனப்பான்மை பெற்றெடுத்த பெண்மகவை பாழுங்கிணற்றில் தள்ளுவதல்லவா? நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கஞ்சியோ கூழோ, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தாலும் குணநலன் நிறைந்த நம்முடைய பெண்ணை அன்போடு அரவணைத்து தோளில் சாய்த்து கொள்ளக்கூடிய, இன்ப துன்பங்களிலெல்லாம் கூட்டாக இருக்கக்கூடிய ஒரு கணவன் கிடைத்தால் உங்களுடைய பெண்ணிற்கான பெரிய பாக்கியமும் நீங்கள் அந்த பெண்ணுக்கு தந்த பெரிய அன்பளிப்பும் இந்த நல்ல மாப்பிள்ளை தான்.
மார்க்கம் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமே, அரபு நாட்டிலேயே ஆகச் சிறந்த குடும்பம் என்று சிறப்பான ஒரு குடும்பத்தை நீங்கள் சொல்ல வேண்டுமானால் நம் எல்லோருடைய வாயிலையும் வரும், திருக்குர்ஆனிலேயும் இடம்பெற்றிருக்கிற அந்த குடும்பம் குறைஷி குடும்பம். குறைஷி குடும்பத்தில் ஒருவருக்கு பெண் கிடைப்பதுங்கிறது பெரிய செய்தி. அவருக்கு குறைஷி குடும்பத்தில் பெண்ணாமா அப்படின்னா அது ஒரு பெரிய மரியாதைக்குரிய செய்தி. ஆனால் குறைஷி பெண்களுக்கு மாப்பிள்ளை தேடியவர்கள் எப்படி தேடினார்கள் தெரியுமா? நீங்கள் நம்புவதற்கு கொஞ்சம் சந்தேகப்படலாம். ஹஜ்ரத் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு குறைஷி வீட்டு மாப்பிள்ளை. யார் பிலால்? கருப்பு, முழுமையான கருப்பு, தடித்த உதடு, ஒரு காலத்தில் அடிமையாக இருந்து பின் உரிமையானவர். தோற்றத்திலே அவ்வளவு பிரதானம் இல்லை. குறைஷி பெண்களின் அழகோடு ஒப்பிட்டால் பூஜ்ஜியம். ஆனாலும் புற அழகு பார்த்து அந்த பெண்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கவில்லை, அகத்தின் அழகு பார்த்தார்கள். உள்ளத்திற்குள்ளே இருக்கிற அல்லாஹ் ரசூலை பார்த்தார்கள், குணநலன்களை பார்த்தார்கள். பிலால் ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒன்றன் பின் ஒன்றாய் 3 மனைவிகள் அமைந்தது. மூன்றும் குறைஷி குடும்பத்திலே இருந்து அமைந்தது. ஏறத்தாழ அரபகத்தை பூர்வீகமாக கொண்டு பிறந்து வாழ்ந்த பரம்பரை அரபுகளுக்கு கூட கிடைக்கவில்லை. காரணம், அங்கே பார்க்கப்பட்டது பணம் அல்ல, பேங்க் பேலன்ஸ் அல்ல, ப்ராப்பர்ட்டி அல்ல, கருப்பா சிகப்பா இல்ல, குடும்ப கோத்திரம் அல்ல, எல்லாம் தாண்டி அவர்கள் பார்த்தது ரெண்டே ரெண்டு விஷயம், தீன் வேண்டும், குணம் வேண்டும். இந்த ரெண்டு தான் குறைஷி வீட்டு மாப்பிள்ளையாக பிலாலை உயர்த்துகிறது என்று பார்க்கிறோமே. மாப்பிள்ளை தேர்வுக்கு நமக்கு இங்கே நிறைய செய்திகள் இருக்கிறது. ஏன்னா பெண்மகனை பெற்றெடுத்த, பெண் மக்களை பெற்றெடுத்த தந்தை என்கிற வரிசையில் நமக்கு முன்மாதிரியான எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். 4 பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்தார்கள் அல்லவா தங்கள் ஜீவிய காலத்தில். 4 பெண்ணுக்கும் அவர்கள் தேர்வு செய்த மாப்பிள்ளை எல்லாம் இருக்கிறது அல்லவா. நாம் ஒரு நோட்டம் அந்த பக்கம் பார்க்கலாமே. மூத்த பெண், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த பெண் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள். யாரை தெரியுமா? ஹதீஜா அம்மாவுடைய துணைவியாருடைய சொந்தக்கார வழியில். இன்னைக்கும் கூட நிறைய பெண்ணுக்கு மாப்பிள்ளைன்னு பேச்சு எடுக்கிறப்பவே தன்னுடைய மனைவியின் சொந்தக்கார பையன் என்று ஒரு சூழ்நிலை வரும் அல்லவா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முதல் பெண்ணை மணமுடிக்கிற போது அதே சூழ்நிலை, தங்களுடைய மனைவியார் ஹதீஜா அம்மையாருடைய உறவுகளிலே இருந்து ஆசிபின் வாயிலை தேர்ந்தெடுக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அப்போதைக்கு ISLAM ஆகவில்லை, ISLAM ஆக இருக்க வேண்டும் என்கிற சட்டமும் அப்போது இறங்கவில்லை. ஆனாலும் வீரர், துணிவு, எவ்வளவு பெரிய கூட்டத்தையும் ஒற்றை ஆளாக எதிர்த்து நிற்கிற மனோ தைரியம், இத்தனைக்கும் மேலாக சில நல்ல பண்புகள் அவரை மருமகனாக தேர்ந்தெடுக்கிறார்கள். 4 பிள்ளைகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு, 3 மருமகன்கள். நமக்கு தெரியும், 2 பிள்ளைகள் ருகையா அம்மாவையும் உம்மு குல்சூம் அம்மாவையும் 2 பேரையும் திருமணம் செய்தவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு. கடைசி பெண்ணான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை தாங்களே வளர்த்த அலி ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு திருமணம் செய்து தந்தார்கள். இங்கே மருமக்கள் 3 பேர், மாப்பிள்ளைகள் 3 பேர். 3 பேரின் தேர்வு பார்த்தால் ஆசாக இருந்தாலும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுவாக இருந்தாலும் அலி ரதியல்லாஹு அன்ஹுவாக இருந்தாலும் இந்த 3 தேர்வும் அபாரமானது. மூன்றிலேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தன்மைகளை பார்த்தார்கள், விசேஷ அம்சங்களை பார்த்தார்கள், மறுபக்கம் உழைக்கிற மக்களாகவும் பார்த்தார்கள். கடைசி பெண் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அலி ரதியல்லாஹு அன்ஹு தொழிலாளியாக வேலை பார்த்தவர்கள். பெரிய பணமெல்லாம் அங்கே இல்லை, பெரிய சம்பாத்தியம் கூட கையில் இல்லை, கூலி தொழிலாளி. சொல்லுவார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு மாலை நேரம் கையில பேரித்தம்பழத்தோடு வருவார்கள். அல்லாஹுவின் தூதரே, ஒரு பெண் அவர்களுடைய வீட்டிலே கிணற்றிலே இருக்கிற தண்ணீரையெல்லாம் வாளியிலே எடுத்து வெளியிலே ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு பக்கெட் தண்ணீருக்கும் ஒரு பேரித்தம்பழம் என்று ஊதியம் பேசி நான் ஊழியம் செய்வதற்கு சம்மதித்து காலையிலே இருந்து மாலை வரை நான் வாளியிலே நீரிறைத்து ஊற்றினேன், அதற்கு எனக்கு இவ்வளவு கூலி கொடுத்தார்கள் என்று ஒரு கூலி தொழிலாளியாக காப்பு காய்த்த கைகளோடு வந்து சேர்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்கு துஆ செய்வார்கள். என்ன தெரிகிறது தெரியுமா? பெரிய பரம்பரை பணக்காரனெல்லாம் மாப்பிள்ளையாக பார்க்கவில்லை. மனைவி மக்களை காப்பாற்றுவதற்கு கூலி தொழிலாளியாக இருந்து உழைக்கிற ஆளாக இருந்தாலும் சரியான நல்ல மார்க்க பற்று நிறைந்த குணநலம் நிறைந்த மாப்பிள்ளை. மறுபக்கம் கல் உடைக்கிற, மரங்களை குடைந்து கற்களை உடைக்கிற வேலைகளுக்கு கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு போயிருக்கிறார்கள். பிரபலமான அவர்களுடைய கவிதை கூட உண்டு. அவர்களிடத்தில் போய் சொல்லுவார்கள், இப்படி வந்து கொத்தனார் வேலை செய்வதில், கட்டட வேலை புரிவதில் கேவலமில்லையா என்று சொல்லுகிற போது அழகாக ஒரு பைத்து படிப்பார்கள்.
லனகுலு ஸஹ்ரி மின் குலலில் ஜிபாலி அஹப்பு இலைய மின் மினனிர் ரிஜாலி யகூலு النَّاسُ ஃபில் கஸ்பி ஆருன் இன்னமல் ஆரு ஃபீ துல்லி சுவாலி. மலைகளை குடந்து பாறைகளை பிளந்து எடுத்தல் என்னை பொறுத்தவரை மனிதர்களிடம் சும்மா காசு வாங்குவதை விட எனக்கு அது மேலானது. மக்களெல்லாம் இந்த தொழிலை கேவலம் என்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், பிச்சை எடுப்பதில் தான் கேவலமே தவிர கல் உடைப்பது கேவலம் அல்ல. இப்படி பேசியவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன். மறுபக்கம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நல்ல செல்வம், நல்ல வியாபாரி, நிறைய காசு பணம். ஆனால் இத்தனைக்கும் மேலாக ஹதீசுகளில் வருகிறது, அவரின் வெட்க உணர்வு எவ்வளவு தூரம் வெட்கப்படுவார், எவ்வளவு தூரம் கூச்சப்படுவார். வெட்கம் ஈமானுக்கு அடையாளம் ஹதீஸில் இருக்கிறது. எவ்வளவு தூரம் வெட்கப்படுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொன்னார்கள், ஃபஇன்னல் மலாயிகத்த தஸ்தஹீ மின்ஹு. உஸ்மானை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து மலக்குகள் வெட்கப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். மலக்குகளே வெட்கப்படுகிற அளவுக்கு, நாணி போகிற அளவுக்கு வெட்கம், நாணம், உயரிய பண்புகள் அத்தனையின் இருப்பிடம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. மாப்பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கிற போது இது போன்ற நல்ல அம்சங்கள் தேடப்பட வேண்டும் அல்லவா? இன்றைக்கு வெறுமனே யார் திருமணம் செய்கிறார்களோ ஒன்றும் கேட்காம இருந்தால் போதும், அவன் எப்படி இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை. பல இடங்களில் வறுமையின் கோரப்பிடி இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது அல்லவா? நீ என்ன வேணாலும் பண்ணு, காசு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறதுனா ஓகே, என் பிள்ளையை தந்துடுறேன் என்கிற அடிப்படையில் அல்லவா இன்றைக்கு போய்விட்டது. தேர்ந்தெடுக்கிற போதே தீன் குணம் ரெண்டும் வேண்டும். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய தாபிஈன்களின் தலைமையிலே சொல்லப்படக்கூடிய நபர். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர் வந்தார். சொன்னார், ஹத்தப இப்னதி ஜமாஅத்துன் ஃபமன் உஸவ்விஜுஹா. என் பொண்ணை ஒரு பெரிய கூட்டமே பெண் கேட்குது, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, ஊரில் நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபமன் உஸவ்விஜுஹா, நான் யாருக்கு கல்யாணம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு கேட்குறார். ஒரு பெரிய ஆலிமிடத்தில் கேட்கப்படுகிற ஆலோசனை, அவர்கள் சொல்லுகிற அற்புதமான பதில் பாருங்கள். ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், ஜவ்விஜஹா மிம்மை யத்தகில், ஜவ்விஜஹா மிம்மை யத்தகில்லா. அல்லாஹ்வை பயப்படுற யாராவது ஆள் பார்த்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரும். ஏன் தெரியுமா? ஃபைன்னஹு இன் அஹப்பஹா அக்ரமஹா.
அவருக்கு அந்த பெண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா, தக்குவா உள்ளவராக இருந்தா அந்த பெண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப சங்கையா வச்சுக்குவார். வயின் அபகதஹா, அந்த பெண்ணை பிடிக்கலைன்னு ரொம்ப கோபமாக இருந்தாலும் லம் எதுலிம்ஹா, அந்த பொண்ணுக்கு அநீதம் செய்ய மாட்டார். காரணம், அவர் தக்குவா உள்ளவர். உலகத்தில் இருக்கிற மாமனாருக்கோ மைத்துனர்களுக்கோ பயப்படக்கூடியவன் இருந்தால் அப்படியும் இப்படியுமாக நடப்பான். அல்லாவை பயப்படுற மாதிரி ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா நல்லா இருந்தாலும் நல்லா வச்சுக்குவான், நல்லா இல்லைன்னாலும் துன்புறுத்த மாட்டான், துன்புறுத்த மாட்டான். ஏசி பேசுவதோ கை நீட்டுவதோ அத்து மீறுவதோ வரம்பு நிலை மீறி தாண்டி ஒரு மனைவியை துன்புறுத்துவதோ இது தக்குவா உள்ளவன்ட்ட இருக்காது. அதனால்தான் மாப்பிள்ளை தேர்வுக்கான அளவுகோல்ல தீன் வருகிறது, ரெண்டாவது குணம் வருகிறது. காசு வரலையே, மாப்பிள்ளை தேர்வு என்பதால் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்கிறோம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணம். பாருங்கள், அங்கே அப்படியே ஒரு காட்சி. நாம் அந்த திருமணத்தை யோசித்து பார்ப்போம், கற்பனை செய்வோம். கிதாபுகளிலே வருகிறது, கற்பனை அல்ல, உண்மை செய்தி. அப்போதெல்லாம் திருமணம் இன்றைக்கு இருப்பது போல உள்ள நடைமுறையில் அல்ல. ஷரியத்தினுடைய சட்டம் வருவதற்கு முன்பு முதல் திருமணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மையாரோடு நடைபெறுகிற அந்த திருமணம். பெண் தரப்பிலே ஒருவர் எழுந்து பேசுவார், மாப்பிள்ளை தரப்பிலே ஒருவர் எழுந்து பேசுவார். பெண் தரப்பிலே பேசுபவர்கள் பெண்ணை புகழ்ந்து, இப்படிப்பட்ட பெண்ணை உங்களுக்கு தருவதற்கு இங்கே திருமணம் செய்ய நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று சம்மதத்தை வெளிப்படுத்துவார்கள். மறுபக்கம் ஆணுடைய உறவுகளில் யாராவது ஒரு மூத்தவர் எழுந்து ஆணை பற்றி அறிமுகம் செய்து அந்த மாப்பிள்ளையை பற்றிய புகழுரை எல்லாம் கொடுத்துவிட்டு, இந்த மாப்பிள்ளையை உங்களுடைய பெண்ணை கட்டிக்கொள்வதற்கு நாங்கள் சம்மதம் என்று அதை தெரிவிப்பார்கள். திருமணம் முடிந்துவிடும் சிறிய விருந்தோடு. இதுதான் அன்றைக்கு திருமணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாப்பிள்ளை. ஹதீஜா அம்மையாருடைய குடும்பத்தின் சார்பாக வரக்கா என்று சொல்லக்கூடிய பழைய வேதங்களை கற்ற பண்டிதர் எழுந்து நின்று அந்த பெரியவர் பேசுகிறார். பேச்செல்லாம் ஒரே கோணமாக போகிறது. ஹதீஜா அம்மா செல்வந்தர், மிகப்பெரிய செல்வ பிராட்டியார், பெரிய தொழிலதிபர். இந்த அரபகத்தினுடைய தனவந்தர்களில், தொழில் பிரமுகர்களில், வணிகத்தை வளப்படுத்தி வைத்திருக்கின்ற பலமாறு வணிகம் செய்கிற ஆட்களில் இந்த அம்மையாரை போல யாரும் இல்லை. இவரிடத்தில் காசு இருக்கிறது. திரும்ப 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 பணம் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. மறுபக்கம் மாப்பிள்ளை அறிமுகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தந்தையர்களில் ஒருவர் அபூ தாலிப், மூத்த பெரியவர், எழுந்து நின்று மாப்பிள்ளை அறிமுகம் செய்கிறார். என்ன அழகான அறிமுகம்! சும்ம இன்ன இப்ன அஹி ஹாதா முஹம்மது இப்னு அப்துல்லா லா யூசனு பிஹி ரஜுலுன் ஷரஃபன் வ நப்லன் வ ஃபضலன்.
என்னுடைய சகோதரர் மகனாக இருக்கிற அப்துல்லாவின் மகன் முஹம்மது எந்த மனிதரோடும் எடை போட்டு பார்ப்பதற்கு, நிறுத்து பார்ப்பதற்கு சரிசமமானவர் அல்ல, அதைவிட சிறந்தவர். சிறப்பால், கல்வியால், அந்தஸ்தால் இவற்றிலெல்லாம் என்னுடைய மாப்பிள்ளை இந்த அப்துல்லாவின் மகன் முஹம்மது நிகரற்றவராக இங்கே திகழ்கிறார். வ இன் கான ஃபில் மாலி கல்ல, அவரிடத்தில் பொருளாதாரம் கம்மியாக இருந்தாலும் சரியே. ஃபைன்னல் மால தில்லுன் ஜாயில், இது அங்கே பேசப்பட்ட குத்துபாவின் வாசகம். ஃபைன்னல் மால தில்லுன் ஜாயில், ஏனெனில் காசு பணம் நீங்கும் நிழல் போன்றது, நீங்கும் நிழல் அது. வஆரியத்தும் முஸ்தரத்தத்துன், அது இடையிலே வந்து இடையிலேயே செல்லக்கூடியது. வஅம்ருன் ஹாயிலுன், வந்து மறையக்கூடிய ஒரு செய்தி அது. காசு பணம் நிரந்தரம் அல்ல. முன்னாலே பேசியவரின் தலையில் சொல்லாமல் கொட்டு வைத்தது போல காசு காசு என்று பேசப்படுகிற பெண்ணின் பெருமைக்கிடையில் இவர் குணம் மிக்கவர், இவர் அருங்குணங்களின் அணிவகுப்பு, இவர் மார்க்க பற்றில் மகத்தானவர், யாரோடும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு நிகரற்றவர். இவரை பொறுத்தவரை காசில் வேண்டுமானால் கம்மியாக இருக்கலாம். இங்கே தெரிகிறதா, மாப்பிள்ளை பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கலாம், ஆனால் குணத்திலேயும் மார்க்கத்திலேயும் மேலே இருக்க வேண்டும். சரி, அப்பன்னா எங்க பொண்ணுக்கு பார்க்கிற மாப்பிள்ளையில வேற என்ன அம்சங்கள் எல்லாம் தேட வேண்டும்? இயற்கையாக வரக்கூடிய கேள்வி. இதுல முக்கியமான செய்தி, நிறைய பொருத்தம் இருக்கிறது, எல்லாத்தையும் பார்க்க வேணான்னு சொல்லலை. முக்கியம் மார்க்கம், குணம், இது அல்லாம மற்றதும் பார்க்கணும். இது ரெண்டு பேர்த்துக்கும், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ரெண்டு பேர்த்துக்கும். இந்த ரெண்டு குடும்பங்கள் அத்தகாஃபு ஃபித்தீன், ரெண்டு பேர் மார்க்க ரீதியாக ஓரளவு சரிசமமா இருக்கணும். ரொம்ப பயங்கரமான இபாதத்தில் இருக்கிற ஒரு குடும்பம், மறுபக்கம் பெருநாளைக்கு மட்டும் தொழுவு போகிற மாதிரி ஒரு குடும்பம், ரெண்டு சம்மதம் செய்கிற போது அவ்வளவா ஒத்து வர்றதில்லை. நாட்டில் நடைபெறக்கூடிய குடும்ப பிரச்சனைகளின் பின்னணியில இருந்து நாம் இதை யோசிக்கணும். எனவே மார்க்கத்திலேயும் ரெண்டு பேரும் ஓரளவு சரிசமமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பொருத்தம் துணை பார்க்க வேண்டும். அடுத்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில கல்வியிலேயும் பெண்ணும் மாப்பிள்ளையும் ஓரளவுக்கு ரெண்டு பேரும் பள்ளி இறுதி ஆண்டு வரை, அல்லது ரெண்டு பேரும் பட்டப்படிப்பு வரை, ரெண்டு பேரும் ஏதாவது டிகிரி, ஒரே டிகிரியா இருக்கணும் இல்லை, ஏதாவது டிகிரி. ஏன்னா இதுல ஏற்றத்தாழ்வு இருக்கிற போது குடும்ப வாழ்க்கையில அது பேலன்ஸ் பண்ண முடியாமல் போய் கொண்டிருப்பதை நாடு முழுக்க பார்க்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தா பொண்ணு ஆக பெரிய படிப்பு படித்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் MA MPhil அது இது BE என்னென்னமோ படித்து முடிச்சிருக்கு. இவர் 8ஆம் கிளாஸோடு முடித்தவர், ஒன்றுமே இல்லை. குடும்பத்தில் ஈகோ வருது. படிக்காத கணவனுக்கு கட்டுப்படுறதுக்கு அவ தயாராக இல்லை. நான் ஒரு ஆம்பளை, எனக்கு கீழே நீ இல்லையான்னு இவன் தயாராக இல்லை. மொத்தத்தில் படிப்பில் கல்வியில் சரிசமம் இல்லாத சூழ்நிலையில் நிறைய கெட்டு போகிறது. இதுக்கு மாத்தமா ஆம்பளை அவர் பெரிய லெவலில் படிச்சிருப்பார், அவர் IAS வரையுமே படிக்கட்டுமே, எவ்வளவோ படிக்கட்டுமே, அவர் அவ்வளோ படித்து முடிச்சிருப்பார். மறுபக்கம் பார்த்தால் பொண்ணு 5வதோட வீட்டில் வச்சிருப்பாங்க, ஒன்றும் படிக்கலை. கல்வியிலே ஓரளவுக்கு ரெண்டு பேரும் சம உயரத்தை தொட முடியும் என்கிற நிலையில் அந்த பொருத்தமும் பார்க்க வேண்டும். அடுத்து இந்த ரெண்டு பேருக்கும் இடையில, இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இடையில வாழ்க்கையினுடைய மிதமான போங்கு இருக்கு இல்லையா, இதுலையும் ஒத்து வருதான்னு பார்க்கணும். அதாவது லேசாக அச்சுன்னு தும்முன உடனே பெரிய ஆஸ்பத்திரியில், அந்த மாவட்டத்திலேயே பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு குடும்பம். இந்த பக்கம் என்னன்னா எவ்வளவு சீரியஸ் ஆனாலும் வீட்லேயே பாட்டி வைத்தியம் பார்க்குற மாதிரி ஒரு வீடு. ரெண்டுக்கும் பொருத்த சம்மந்தப்பட மாட்டேங்குது. வாழ்க்கை தரம் இருக்கிறது அல்லவா, விசேஷம் அவர்கள் வீட்டில் இப்படி இருக்கும், சாதாரண காலத்தில் அவர்கள் வீட்டில் இப்படி இருக்கும், அவங்கெல்லாம் உறவுகள்லாம் ஒன்று சேர்ந்தா இப்படி இருக்கும் என்று கணிக்க முடிகின்ற ஓரளவு வாழ்க்கை தரத்திலேயும் ரெண்டும் சரியா, இதையும் பார்க்கணும். அதாவது இதெல்லாம் பார்க்க தவறுனதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல இன்றைக்கு விவாகரத்து அது இதுன்னு ஆயிட்டு இருக்கு இல்லையா, அதனுடைய பின்னணியில இருந்து இதெல்லாம் பார்க்கணும். அடுத்து முக்கியமான ஒன்று வயசு பார்க்கணும். வயசுன்னா மார்க்க அறிஞர்கள் கூட அதற்கு அளவு எழுதுகிறார்கள். ஆணுக்கு வயது அதிகமாக இருக்க வேண்டும், பெண்ணுக்கு குறைவாக இருக்கணும். ஆனால் அதுக்காக ரொம்ப குறைவாக கூடுதலாகலாம் இருக்கக்கூடாது இல்லையா. 14 வயசு 15 வயசு பருவமான பிள்ளையை பிடிச்சி 28 வயசு உள்ள ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு இடையில 13 வருஷ வித்தியாசம். 32 வயசு மாப்பிள்ளை, பொண்ணுக்கு 17 வயசு, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி, 15 வருஷ வித்தியாசம். மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் வழிகாட்டுதல் தருகிறார்கள். குறைந்தபட்சம் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு 4 ஆண்டுகளாவது குறைவாக இருக்கலாம். அதிகபட்சம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு 7 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். ஒரு சில கிதாபுகளில் உள்ள செய்தி இது, முஆஷராவிலே குடும்ப வாழ்க்கையில். இதுக்கு ரொம்ப அதிகமாகவோ ரொம்ப குறைவாகவோ அப்படி பார்க்கறதில்ல. இன்னொன்றும் இருக்கிறது, சம வயது உள்ளவர்கள் ஏதோ போனது போக்கில் அவர்களாக பழகி திருமணம் செய்கிற போது சம வயது உள்ளவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் இன்னைக்கு குடும்பத்தில் நிறைய. தலாக் இன்றைக்கு ஏற்படுகிற தலாக்குகளை கொஞ்சம் விசாரித்து பாருங்கள், வரக்கூடிய மனுக்களை பாருங்கள். அவர்கள் இந்த கோளாறுகளில் எங்கோ சிக்கி இருக்கிறார்கள். சம வயது குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
கட்டாயம் என்று சொல்ல வரவில்லை, இவைகளெல்லாம் இந்த வயது பொருத்தம் கூட ஒரு வகையில் பார்க்கப்பட வேண்டும். இதில் தமிழக சூழலில் இன்னும் ஒரு அம்சம் இருக்கிறது. என்ன இதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை இதில் நீங்கள் பார்க்குறீங்க என்று நீங்கள் கூட நினைக்கலாம். ஆனால் உண்மை பெருகி வரக்கூடிய விவாகரத்துகள், தலாக்குகள், ஹுலாக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமானால் பெண் மாப்பிள்ளை பார்க்கிற போதே இந்த விஷயமும் பார்க்க வேண்டும். என்னன்னா, ஓரளவு கொள்கையில ஒத்து போனவர்களையும் பாருங்கள். ஏன்னா நிறைய ஊர்ல நடக்குது, ஊர் பேர்லாம் வேண்டாம். என்னன்னா, இவர் வந்து ஆக மிகப்பெரிய தௌஹீது சிந்தனை அது இதுன்னு சொல்லிட்டு இவர் இருக்கார். மறுபக்கம் பார்த்தா இவங்க ரொம்ப மோசமான, அவர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் கூட ஓரளவுக்கு வேறு கோணத்தில் இருக்கிறார்கள். அல்லது இப்படி வச்சுக்குவோம், அவர் மோசமான நிலைமையில் இருக்கார், இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். கொள்கையில் ஒருத்தர் கொள்கை இன்னொருத்தருக்கு ஒத்து போறதில்லை. அவரை கேட்டால் நான் தான் கரெக்டாக இருப்பேன்னு சொல்லுவார், இவரை கேட்டால் நாங்கள் தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஒத்துப்போன கொள்கை உடையவர்களாக திருமணம் செய்து கொண்டால் விவாகரத்துகளை தவிர்க்கலாமே. இன்னைக்கு நிறைய வீட்டில் நடக்கு, நிறைய ஊர்களில் நடக்கு. 100 தலாக்கு 150 தலாக்கு நடந்த ஒரு ஊர்ல இருந்து கிடைக்கிற செய்தி என்ன தெரியுமா? ஏங்க தலாக்கு விட்டீங்க? அவங்க வீட்டில் பாத்தியா ஓதுறாங்க, அதனால தலாக்கு விட்டோம். எவ்வளவு அற்பத்தனம் தெரியுமா? ஒரு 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 ஃபாத்தியா தலாக்கு தீர்மானிக்குமா? நீங்கள் ஏங்க ஹுலா கேட்குறீங்க, அந்த கணவரோட வாழ விரும்பலைங்கிறீங்க, எங்கள் வீட்டு பாத்தியாவுக்கு அவர் வரல. இது ஒரு நடக்கிறது கொள்கையில். இன்னொன்று, பிள்ளைய எங்கேயாவது நிஸ்வானில் ஓத வச்சு அது நல்லபடியாக ஓதி QURAN ஹதீஸ் எல்லாம் ஓதி முபல்லிகா ஆலிமா அது இதுன்னு பட்டமெல்லாம் வாங்கியிருக்கோம். அதை தூக்கி கொண்டு வந்து இந்த கல்வியும் ஆகாது, இந்த கிதாபும் ஆகாது, ஒன்றும் ஆகாதுன்னு ஒரு கொள்கை இருக்கிறவன்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்றது. இது இந்த குடும்பம் எப்படி ஒத்து போகும்? தொழுகையில் ஒத்து போறதில்லை, ஓதுறதுல ஒத்து போறதில்லை, எந்த விஷயத்திலையும் ஒத்து போறதில்லை. துவக்கத்தில் இருந்து முரண்பாடு. தயவு செய்து பெண் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கிறவங்க இந்த காலத்தை பொறுத்தவரை தமிழக சூழலில் கொள்கையும் பார்க்க வேண்டும். ஓரளவு தங்கள் கொள்கைக்கு ஒத்து போகணும், அல்லது அனுசரித்து போறவங்களாவது இருக்கணும். சரி, நமக்கு நம்ம கொள்கை, அவங்க பெண்ணு வீட்டில் அவங்க கொள்கை இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிற மனப்பான்மை. சில பேர் வரட்டு பிடிவாதத்தோடு சில மாப்பிள்ளை இருப்பான். நான் இருக்கிறது மட்டும்தான் சரி, அல்லாவோட அரிசிக்கு நேரு கீழே நான் இருக்கிறேன், அதனால நான் சொல்றது மட்டும்தான் சரின்னு சொல்லும்போது இந்த பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது அல்லவா? யோசித்து மாப்பிள்ளைகளை தேர்வு செய்ய வேண்டும். இதில் இதே மாப்பிள்ளை தேர்வு பெண் தேர்வு ரெண்டும் சேர்ந்து சில குளறுபடி நடக்கிறது.
இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் பேசுவோம். அதிலே பெண்கள் சார்பாகவும் நடக்கிற பெண் பார்த்தலில் உள்ள குறைபாடுகளும் இருக்கும். மாப்பிள்ளை பார்த்தல் தனித்தனியாக இப்போது பார்த்து விட்டோம். நேற்றைக்கு பெண் தேர்வு, இன்றைக்கு மாப்பிள்ளை தேர்வு. நாளை இந்த ரெண்டு தேர்விலேயும் உள்ள குளறுபடிகளும் அதை தொடர்ந்து சில மன வாழ்க்கையின் அம்சங்களும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய நாம் பெற்றெடுத்த பெண் மக்களுக்கு சாலிஹான தீன் நிறைந்த குணம் நிறைந்த நல்ல மாப்பிள்ளைகளை அல்லாஹ் அமைத்து தருவானாக. ஏற்கனவே அமைந்த இல்லறங்களில் அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.